Hello friends, welcome to Ravi's views. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபி பாக்கியாவுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி வந்து ஒரு காஃபி போட்டு அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது இவர் போட்டு தர காஃபி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் நினச்சிக்கிட்டு காஃபி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லு பாக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கப்பை எடுத்துகிட்டு போயிட்டு டஸ்ட்பினில் ஊற்றுற மாதிரி வந்து வாஷ் பேசனில் அந்த காஃபியை ஊற்றுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. கோபி செம்ம அப்செட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு ஒரு வாரத்துலேயே கிளம்புறேன்னு சொன்னீங்களே, இந்த வீட்டை விட்டு ஏன் இன்னும் கிளம்பாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கே சொ கேட்டோன்னே இவர் கோபி அவங்க அம்மாட்ட என்ன சொல்கிறாருன்னா, பாக்கியா சொன்ன மாதிரி நான் கிளம்பி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இது ஏதோ பிளானா இல்லை நார்மலான்னு தெரில. ஆனால் தலைவர் பிளான் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆள் கொஞ்சம் டைப்பு தான். இதில் என்னென்னா heart attack வர மாதிரி கொஞ்சம் இதயத்தை பிடிச்சிட்டு உட்கார மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா எல்லாருமே வந்து செம்ம ஷாக்கிங்காக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாக்கியா மட்டும் சைலண்டாக இருக்காங்க. ஒரு வேளை ஆக்டிங்கான்னு கூட இவங்க யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் டாக்டர்லாம் செக் பண்ணிட்டு இதெல்லாம் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் பாக்கியோட அவங்க அம்மா, சரி இது கோபியோட அவங்க அம்மா பாக்கியக்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள, இங்கேயே இருக்க விடு, வெளியே போன்னு சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் பாக்கியா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.